ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டபராக்கு வந்து கறி பூசிகிட்ருக்கேன், சாம்பல் பூசிகிட்ருக்கேன். எதுக்குன்னா சாம்பல் பூசிட்டா வந்து தேய்ச்சா வந்து சீக்கிரமாக போயிடும் கறி, இல்லாட்டி ரொம்ப பிடிச்சிக்கும். அதனால தான். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போது பிரியாணி தான் செய்ய போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். இப்போ சாம்பல் பூசிட்டு அதை வைக்க வேண்டியது தான் வேலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே தான். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொன்னோம்னா, லாஸ்ட்டாக பாப்பாவுக்கு பர்த்டே போச்சு இல்லைங்களா, வெட்னஸ்டே, எங்கள் மச்சினம் பாப்பாவுக்கு. அன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால நாங்கள் எதுவுமே செய்யலை, கேக் கட்டிங் பண்ணிவிட்டு அதோட விட்டுட்டோம். அதோட செலப்ரேஷனுக்காக தான் இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். செலவெல்லாம் அவங்களோட தான், குக்கிங் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். டபரா நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்தாச்சு. கொஞ்சம் தேவையான அளவுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம போடுவோம். இன்றைக்கி எங்கிட்ட பிரிஞ்சி இலை இல்லை, மறந்துட்டேன். இல்லாட்டி ஞாபகமாக வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி பரவாயில்ல, பிரியாணி மசாலா வச்சுருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னுட்டு பட்டை, லவங்கம், சோம்பு இது மட்டும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு 10 பச்சை மிளகாக்கு மேலே இருக்கும் இப்போ போட்டிருக்கேன். நம்ம வந்து 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ கறி வச்சு பிரியாணி செய்ய போகிறோம்.
உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அப்புறம் செக் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டு கூட சேர்த்து வதக்கிடலாம். இது வந்து இஞ்சி ஒரு 100 கிராம், பூண்டு ஒரு 100 கிராம் இருக்கும். ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். 2 கிலோ அரிசி, 2 கிலோ கறி போடணும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் அலசி வச்சுருக்கேன்.
நல்லா தான் போயிட்டு இருந்தது. அடுப்பு கொஞ்சம் சரி பண்ணிடுச்சு. நல்லா பனி இல்லைங்களா, பனியில் கொஞ்சம் கட்டை கொஞ்சம் ஈரமாயிடவே ரொம்ப டென்ஷன் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிருஷ்ணா எல்லாம் ஊற்றி அப்புறம் எரிய போட்டேன்.
சிக்கனில் தயிர், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன்.
தீ நல்லா பிடிச்சிருச்சு அடுப்பு. இவ்வளோ நேரம் எரியாமல் இருந்தது. இது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இது பிரியாணி மசாலா போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப வதக்கினா சிக்கன் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இதில் முக்கால் பங்கு அரிசி போட்டேன். ஒரு 3 குண்டா ஊற்றினா கரெக்டாக இருக்கும் தண்ணி. ரெண்டு மூணுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது காரம் கம்மியாக தெரியுது. பச்சை மிளகாய் எனக்கு நிறைய சேர்த்து போட்டுருக்கோம். செக் பண்ணிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் வேணும்னா. அரிசி போட போகிறேன். தண்ணி ஓரளவுக்கு வடிச்சிட்டேன்.
ये वो फेरी फोन का वन अम्मा को इस तरह दिया।
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டு கூட சேர்த்து வதக்கிடலாம். இது வந்து இஞ்சி ஒரு 100 கிராம், பூண்டு ஒரு 100 கிராம் இருக்கும். ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். 2 கிலோ அரிசி, 2 கிலோ கறி போடணும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் அலசி வச்சிருக்கேன்.
இருபாய் வராங்க. நான் எங்கேயும் போகாத.
இப்போ நாங்கள் வந்து ஃபோன் கொடுத்துட்டு ஒரு டப்பு வாங்கியிருக்கோம். இந்த கேப்பில் போயிட்டு வந்து ஃபுட் கலர் போட மறந்துட்டேன். ஏதோ கம்மியாக இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
லாஸ்ட்டு போகணும் லூசு.
அரிசி 2 வாட்டி கழுவி நல்லா ஊற வச்சாச்சு. அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தண்ணி நல்லா இது கொதிச்சதும் போட்டுடலாம். தெருவில் பிளாஸ்டிக் சாமான் விற்கிறாங்க.
ஃபோன் வாங்குறாங்களா? எங்க கிட்ட இருக்கிற பழைய ஃபோனு பட்டன் செட் அந்த காலத்துல வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு ஒண்ணு போட்டா ஒரு பக்கெட்டி தருவாங்க. சின்ன ஃபோன் போட்டா சின்ன டப்பா தருவாங்களாம். இது பேட்டரி இல்லாத ஃபோனுக்கு இது 2 தட்டு கொடுத்துருக்காங்க. பீங்கான் பிளேட். இது சூப் குடிக்கிற மாதிரி கப்பு அழகா இருக்கு பாருங்க. இப்போ பிரியாணி செய்யற கேப்ல வந்து ஃபோன் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு போய் நினைச்சிங்களா? என்னன்னு கேட்டா, நாங்க பழைய ஃபோன்லாம் தூக்கி போட மாட்டோம், பசங்க இருக்காங்க இல்லைங்களா விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுப்போம். இது வந்து டச் ஃபோன் இருக்குங்களா, டச் ஃபோன் இது. இது வந்து பெரிய ஃபோனுக்கு கொஞ்சம் பெரிய செட் இருக்குங்களா, 2G வந்துருந்துங்களா அப்போ வச்சிருந்த ஃபோனுங்க போட்டுட்டு இது வாங்கியிருக்கோம். இது சாமான் தேய்க்கிறதுக்கு சின்ன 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 சாமான்லாம் கவுத்துக்கலாம், இல்லாட்டி அழுக்கு துணி போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக நான் தான் இது வேணும்னு சொல்லிட்டு எடுத்தேன். கலர்லேயும் இருக்கு, கலர்ல இருக்கிறதுல அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காதுன்னு சொல்லிட்டு பிளாக் கலர் தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்ட்டு நாங்க இது எடுத்திருக்கோம். அந்த பக்கம் பிரியாணி கொதிக்க போகுது. என்னப்பா எங்க வீட்டுக்காரு உள்ள இருக்கிற புதஞ்சி கிடைக்கிற குப்பைகள்லாம் தேடி கொண்டு வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு பீங்கான் கப்பு. பெரிய பையனுக்கு, சின்ன பையனுக்கு, பொண்ணுக்கு. இது ஏதாச்சும் போட்டு வச்சுக்கலாம். எங்க வீடு சுத்தி பக்கெட்டிங் கிட்டிமா தான் இருக்கும். சாமி ரூம்ல ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, சாமி கும்பிட சொல்ல வீடியோல சுத்தி சுத்தி பக்கெட்டையும் ட்ரம்முமா தான் வாங்கி நாங்க அடுக்கி வச்சிருக்கோம். இந்தப்பா உள்ள வச்சிருப்பா பிரியாணி. நம்ம அடுப்பு நின்று போச்சு. நாங்கள் டப்பு வாங்குற பிஸில அடுப்பு மறந்துட்டோம்.
தண்ணி நல்லா கொதித்து சுண்டுனதும் ஒரே ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து டம் போட்டுட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு டம் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டோம்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். டம் ஓப்பன் பண்ணியாச்சு. பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்கு தொட்டுக்க நாங்கள் வந்து முட்டை, சிக்கன் கிரேவி, அப்புறம் தயிர் பச்சடி வச்சு பண்ணியாச்சு. இப்போ எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் பிரியாணி சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோக்கள் அப்போ தான் உங்களுக்கு வரும். இதோட நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.